உடம்புக்கு ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தரக்கூடியதான் இந்த வெண்சோளம். இதோட ஃபுல் பெனிஃபிட்ஸ் பற்றி நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வெண்சோளம் வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதில் இன்றைக்கி முதல் ரெசிபீஸாக இன்றைக்கி vensolamladdu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி வெண்சோளம் இட்லி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இதுக்கு ஒரு கப் அளவு வெண்சோளம் எடுத்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சும்மா வீட்டு நிழல்லையே வந்து ஒரு துணியை எடுத்து அது மேலே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு காய விட்டுருங்க. சும்மா ஃபேன் காற்றுலேயே நீங்கள் கூட வச்சுருக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதாம் முந்திரி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெண்சோளம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து காஞ்சிருச்சு, தண்ணி எல்லாமே ஃபுல்லாக போயிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடர் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை வந்து ஒரு சலடை வச்சு இந்த மாதிரி சலிச்சு வச்சுக்கோங்க. அந்த மேலே வந்து ரவை மாதிரி இருக்கும், அதை என்ன பண்ணலான்னு சொல்லி லாஸ்ட்டாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்து 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா பாகு கொதிக்கட்டும். ஸோ அதில் உள்ள மண் தூசியெல்லாம் போகணும், அதுக்காக தான் பாகு பதம் எதுவும் தேவை கிடையாது. லைட்டாக கொதிச்சா மட்டும் போதும். இப்போ வேற ஒரு பேனில் நம்ம சலிச்சு வச்சுருக்கிற மாவை சேர்த்து நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற அந்த வெள்ளை பாகு வந்து நல்லா ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு அடிப்பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து பாதாம் முந்திரியை வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூடயே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லட்டோட கலர் இன்னும் பார்க்க நல்லா இருக்கணும், நல்லா ஒரு ப்ரௌன் கலராக இருக்கும்னா நீங்கள் கொஞ்சம் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம், இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா பட்டரோ அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் நெய்யோ வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் சேர்த்துருக்கேன். இதையும் ஜஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட பதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் வரணும். ஸோ நீங்கள் ரொம்ப வந்து இது பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கெட்டி ஆகிடும். ஸோ லட்டு வந்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு சாஃப்டாகவே இருக்காது, ரொம்ப ஒரு மாதிரி கெட்டி உருண்டை மாதிரி ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற விட்டுருங்க. அது கம்ப்ளீட்டாக ஆற ஆற பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிக்கும். ஸோ லைட்டாக கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் இருக்கும் போதே வந்து நீங்கள் வந்து இதை லட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இது இருக்குது இந்த வெண்சோளத்தில். இந்த மக்காச்சோளம் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்போம். பட் இந்த வெண்சோளம் வந்து மறந்து போன ஒரு விஷயங்களில் ஒன்று. ஸோ அடிக்கடி வந்து இதை சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் வந்து இட்லியோ தோசையோ அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு டெய்லி ஒன்று ஒன்று கூட கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம இந்த வெண்சோள மாவை ப்ரிப்பேர் பண்ணக்குள்ளே அந்த மேலே ரவை மாதிரி வந்தது இல்லையா, அதை வந்து இட்லிக்கு அரிசி ஊற வைக்கும் போது இதையும் சேர்த்து ஊற வச்சு நீங்கள் இட்லிக்கோடு சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். மாவு கூட சேர்த்து ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வெண்சோளம் வச்சு வேறு என்னென்ன ரெசிபிஸ்லாம் செய்யலாம்னு சொல்லி இனி வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கலாம். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.